Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து வெள்ளிக்கிழமை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையிலே இன்னைக்கு வந்து 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். சுக்கிர ஓரையில் படைக்கிறதுக்காக கொஞ்சம் வேலைலாம் இருக்கிறதால முன்னாடியே வந்து எழுந்திரிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் இதை குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு vlogல நம்ம வீட்டை வந்து லட்சுமி கடாட்சமாக வச்சிருக்கிறதுக்கு நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம எல்லாருமே நினைப்போம் இல்லையா, நம்ம வீட்டை வந்து எப்பவுமே மங்களகரமாக லட்சுமி கடாட்சமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அதை வந்து நம்ம சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே நம்ம வீட்டை வந்து எப்பவுமே நம்ம லட்சுமி கடாட்சமாக வச்சுக்கலாம். நம்ம குடும்பம் சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கு மகாலட்சுமி கடைக்கண் பார்வை கண்டிப்பா வேணும். தாயாரோட கடாட்சம் இருந்தாலே சகல ஐஸ்வர்யங்கள் நிறைஞ்சிருக்கும் இல்லையா? அதே மாதிரி லட்சுமி தாயாரும் கடாட்சம் இருந்தாலே அங்க செல்வ வளம் மட்டும் இல்லாம 16 செல்வங்களும் பெறலாம். இந்த உலகத்துல லட்சுமி கடாட்சம் விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. எல்லாருமே வந்து நம்ம வீட்டை வந்து மங்களகரமா லட்சுமி கடாட்சமா வச்சுக்கணும் தான் நினைப்போம். அந்த மாதிரி வீட்டை வச்சிருக்கிறதுக்கு நம்ம எங்கேயும் போக தேவையில்ல, நம்ம கிட்ட தான் இருக்கு. அந்த மாதிரி லட்சுமி கடாட்சமா நம்ம வீட்டை வந்து வச்சிருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பண்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்துல காலையில எந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிற வீடு வந்து பாத்தீங்கன்னா தரித்திரமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் அதை வந்து நம்ம பழகிக்கணும். பிரம்ம முகூர்த்த டைம்ல வந்து எந்திரிக்கிறதுக்கு. பிரம்ம முகூர்த்த டைம் பாத்தீங்கன்னா 3 to 5:30 வரைக்கும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 5 மணி கூட எந்திரிக்கலாம். இல்லைன்னா ஒரு 5:30 மணி கூட எந்திரிச்சு அந்த மாதிரி நம்ம பழகிக்கலாம். 3:30 மணிக்கு தான் எந்திரிக்கணும் பிரம்ம முகூர்த்த டைம் அப்படிலாம் கிடையாது. ஒரு 5 மணி வரைக்கும், 5 மணி கூட எந்திரிச்சு 6 மணிக்குள்ள நம்ம எல்லா வேலையும் முடிச்சுக்கலாம். 6 மணிக்கு மேலதான் எந்திரிக்க கூடாது. அடுத்ததா ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குளிக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிலைவாசல நம்ம திறக்க கூடாது. பின்பக்க வாசல் இருந்தா பின்பக்க வாசல் வந்து திறந்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஜன்னல் வந்து திறந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம குளிச்சிடணும். காலையிலே வந்து குளிக்கிறது ரொம்ப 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 நல்லது. அது இந்த வெள்ளிக்கிழமை டைம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலையிலே குளிச்சு பாருங்களா. குளிச்சுட்டாலே அந்த நாள் ஃபுல்லா வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷா இருப்போம், நம்ம மைண்டும் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அடுத்ததா நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம தான் மகாலட்சுமி. நம்ம வந்து நைட்டி போட்டுக்கிட்டு வெள்ளிக்கிழமை அதுமா நைட்டி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தலையெல்லாம் சீவாம தலைவிரி கோலமா இந்த மாதிரி இருக்கக்கூடாது. குளிச்சோமா சாரி கட்டணுமா, அடுத்ததா வந்து நம்ம தலை சீவி கொஞ்சமா பூ வச்சுக்கிட்டு குங்குமம் நெத்தியில வச்சுக்கிட்டு அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணாலே நம்ம வேலையை வந்து நல்லா ஒரு மங்களகரமா ஆரம்பிக்கலாம்.
நம்மள பாக்குறோம் வந்து பாத்தீங்கன்னா காலையிலே குளிச்சுட்டு நல்லா மங்களகரமா இருக்கிறப்ப நம்மளுக்கும் அது ஒரு பாசிட்டிவா இருக்கும். நம்ம பாக்குறப்ப நம்மளையே குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு அடுத்ததா வந்து நம்ம நிலைவாசல் கதவை திறந்துட்டு நம்ம வந்து வாசல் தெளிச்சு கோலம் போடணும். நீங்க நம்ம அந்த மாதிரி நம்ம மங்களகரமா கிளம்பி வந்து நம்ம வாசல் தெளிக்கிறப்பதான் நம்ம தெய்வங்களை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அழைக்கிற மாதிரி. நம்ம எந்திரிச்ச உடனே பல்லு கூட விளக்காம அப்படியே வந்து நம்ம கதவை திறந்து நம்ம வாசல் தெளிச்சு கோலம் போடுறது அந்த மாதிரி செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களா, நம்மளுக்கே வந்து நல்லா ஒரு பாசிட்டிவா இருக்கும். அடுத்ததா வாசல்ல வந்து கோலம் போடுறது. வெள்ளிக்கிழமை அது மாதிரி அந்த பூக்கோலம், இந்த மாதிரி தாமரை பூ கோலம், இந்த மாதிரி கோலம்லாம் வந்து போடலாம். சாணி வந்து நீங்க உங்களுக்கு கிடைச்சதுன்னா சாணி தெளிச்சு கோலம் போட்டா இனிமே நல்லா இருக்கும். வர மகாலட்சுமி கூட பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா மங்களகரமா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா வந்து நிலைவாசல். முக்கியமா ஒரு வீட்டுக்கு வந்து நிலைவாசல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் நம்ம நிலைவாசல் வைக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து தண்ணியில இருந்து இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. அந்த நிலைவாசல் வைக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா அது கீழே வந்து ஒரு சில பொருட்களா வச்சு வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வீட்டுக்கு வந்து நிலைவாசல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நிலைவாசலை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம அலங்காரம் பண்ணலாம். உரியில பூ வைக்கிறது, எலுமிச்சம்பழம் வந்து கட் பண்ணி அந்த குங்குமம் வச்சு எலுமிச்சம்பழம் வைக்கிறது, பூ வைக்கிறது, வேப்பிலை இதெல்லாம் வச்சு அது கூட வந்து இந்த அச்சதை இந்த மாதிரி கூட நம்ம வச்சிருந்தாலே அந்த வீடு வந்து பாக்குறதுக்கே நல்லா ஒரு லட்சுமி கடாட்சமா இருக்கணும். இப்ப ஏன்னா வீட்டுக்குள்ள வராங்கன்னா கூட பாத்தீங்கன்னா அந்த நிலைவாசலை பார்த்தாலே பரவாயில்லையே வீடு வந்து நல்லா லட்சுமி கடாட்சமா இருக்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம வீட்டை வந்து நிலைவாசலை நம்ம வந்து அலங்காரம் பண்ணணும். அடுத்ததா நம்ம வீட்டை வந்து மங்களகரமா வச்சிருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா துளசி மாடம். துளசி மாடம் வந்து துளசி மாடத்துலதான் வைக்கணும்னு கிடையாது. நான் வச்சிருக்கிறேன்றதுக்காக நான் சொல்லலை. கண்டிப்பா வந்து இந்த மண் தொட்டி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கூட வச்சு நம்ம வீட்டுல நிலைவாசல் இல்லைனாலும் நம்மளுக்கு மேல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கண்டிப்பா வந்து துளசி மாடம் வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம வீட்டுக்கு. அடுத்ததா வந்து நம்ம நிலைவாசல உருளில பூ வைக்கிறது. உருளில வந்து நம்ம உருளி இல்லைனாலும் கூட பாத்தீங்கன்னா இப்ப வந்து மண் பாத்திரத்திலே வந்து உருளி வந்து நிறைய கிடைக்குது. அந்த மாதிரி கூட வாங்கி வச்சுட்டு நம்ம வீட்டுல பூக்கிற பூவை வந்து நம்ம பறிச்சு போட்டு டெய்லியுமே வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டியே இருக்காது, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும். வரவங்களுமே வந்து பாக்குறப்ப நல்ல எந்த எண்ணத்துல வந்தாலும் நம்ம இதெல்லாம் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து அவங்களுக்குமே வந்து கிடைக்கும். அதனாலதான் நம்ம வீட்டை வந்து உருளியில வச்சு நம்ம அலங்காரம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததான் நம்ம பூஜை ரூமை வந்து எப்பவுமே வந்து கிளீனா வச்சிடணும். கச்சா முச்சான்னு வச்சிருக்காம எப்பவுமே வந்து நல்ல ஒரு நீட்டா வச்சுக்கிட்டாலே நம்ம வீடு வந்து எப்பவுமே லட்சுமி கடாட்சமா இருக்கணும். அது மாதிரி பூஜை ரூம்ல வந்து நல்லா வாசனை மிகுந்த பூக்கள், இந்த மாதிரி வாசனை மிகுந்த பொருட்கள் வந்து நம்ம வாரம் டெய்லியுமே வந்து இந்த ஜவ்வாது, பன்னீர், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் போட்டு நம்ம தெளிச்சு விட்டாலே நல்லா வாசனையா இருக்கும். எங்கெல்லாம் வந்து வாசனை நிறைஞ்சிருக்கோ அங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயார் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால பூஜை ரூமை எப்பவுமே வந்து நறுமணத்தோட இருக்கிற மாதிரி வந்து பாத்துக்கோங்க. கண்டிப்பா வாரத்துல ஒரு நாளாச்சும் கோமியை வந்து கண்டிப்பா வந்து நம்ம தெளிக்கணும். இதெல்லாம் வந்து பசுவின் உடல்ல இருந்து வர்றதுனால மகாலட்சுமி தாயாரோட சொரூபம் இல்லையா அங்கெல்லாம், அதெல்லாம் வந்து கண்டிப்பா கோமியம் இருந்தா தெளிங்க. இந்த கடையில விற்கிற கோமியம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வாசனையே வராது. நான் வந்து வாங்கி வச்சிருக்கேன், அது ஒண்ணுமே தெரியாது. அதனால நம்ம பால் கறக்குறாங்க பக்கத்துல ஏன்னா கறக்குறோம் இல்லையா, பால் நம்ம கொடுக்குறவங்க கிட்ட பாத்தீங்கன்னா பாட்டில் கொடுத்து நம்ம சொல்லி வச்சா அந்த மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு மேல நம்ம வச்சிருக்கலாம். அதுக்கு மேலதான் கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். வாரத்துல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீடு ஃபுல்லா வந்து நல்லா கோமியம் வந்து தெளிச்சு விடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுல வந்து பல்லி இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா அந்த கோமியெல்லாம் தெளிக்கிறதுனால பல்லி வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து பல்லி இருக்கிறது வந்து பல்லி இருக்க வேணாம்னு நினைக்கிறீங்க, நம்ம வீட்டுல வந்து பல்லி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா ரொம்ப முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வந்து மகாலட்சுமி அருளை வந்து பெறறதுக்கு நம்ம வீடு வந்து எப்பவுமே வந்து சுத்தமா வச்சிருக்கணும். அது பூஜை ரூமா இருக்கட்டும், சமையல் அறையா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ரொம்ப சுத்தமா வச்சிருக்கணும். தூய்மை எங்க இருக்கோ அங்க கடவுள் சக்தியும் குடியிருப்பாங்க. வீட்டுல தூய்மையும் உண்மையான பக்தியும் இருந்தாலே அங்க வந்து கடவுள் வந்து சிம்மாசனம் போட்டு உட்காருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டையும் பூஜை ரூமும் எல்லாமே வந்து நம்ம சுத்தமா வச்சுக்கலாம். அடுத்ததா வந்து நம்ம வெள்ளிக்கிழமையா இருக்கட்டும், மத்த நாளா இருக்கட்டும், காலையிலே வந்து சாமிக்கு உண்டான பாட்டுகள், மகாலட்சுமி தாயாரோட பாட்டுகள் வந்து போட்டு விடலாம். இந்த மாதிரி ஈவினிங் வந்து கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி நம்ம வீட்டுல வந்து ஒரு பக்திமயமான பாட்டு வந்து நம்ம போட்டு விட்டாலே அந்த வீடு வந்து எப்பவுமே வந்து நல்லா ஒரு மங்களகரமா இருக்கும், லட்சுமி கடாட்சமாவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம உப்பு வாங்குவோம் இல்லையா, அதை வந்து வெள்ளிக்கிழமையில அந்த சுக்கிர ஓரை 6 to 7, 1 to 2, 8 to 9 இந்த டைம்ல வந்து வாங்கி வந்து நம்ம உப்பை வந்து நிரப்பி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த உப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. அது வெள்ளிக்கிழமையில மத்த நாள் எப்பவுமே வந்து நான் சொல்றேன், பாற்கடல்ல இருந்து பிறந்தவர் வந்து மகாலட்சுமி தாயார் இல்லையா, அதனாலதான் கடல்ல இருந்து கிடைக்கும் உப்பை வந்து நம்ம மகாலட்சுமி வடிவமா வந்து பாக்குறோம். அதனால பணத்தை போல நம்ம வந்து உப்பை வந்து கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வந்து வாங்கவும் கூடாது. அடுத்ததா வந்து நம்ம வீட்டுல வந்து வாரத்துல 2 நாள், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, இல்ல மத்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாசனை மிகுந்த வத்தி, இல்ல வெள்ளிக்கிழமையில வந்து நல்லா சாம்பிராணி, நல்லா வாசனை மிகுந்த சாம்பிராணி, தூள் சாம்பிராணி இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம வீடு ஃபுல்லா வந்து காட்டணும். இந்த மாதிரி நம்ம வீட்டுல ஃபுல்லா வந்து நம்ம சாம்பிராணி காட்டுறப்ப பாத்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி எந்த வந்து மூளை முடுக்க இதெல்லாம் எங்க இருந்தாலுமே வந்து போயிடும். அதனால கண்டிப்பா வந்து வாரத்துல 2 நாள் வந்து சாம்பிராணி காட்டுங்க. இந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம காய வச்சு கூட பாத்தீங்கன்னா அதை எரிச்சு அதுல வந்து தூள் சாம்பிராணி வந்து போட்டு காட்டுங்க. இல்ல கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட பாத்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு இல்லைனாலும் தூள் சாம்பிராணி போட்டு காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததான் நம்ம வீட்டுல வந்து மாக்கோலம் போடுறது. மாக்கோலம் நம்ம போட்டு பார்த்தாலே நம்ம வீடே வந்து மங்களகரமா இருக்கும். நம்ம ஒரு வாட்டி வந்து மாக்கோலம் போட்டு பார்த்துட்டாலே அடுத்தது வந்து நம்ம மாக்கோலம் தான் போடுவோம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மாக்கோலம்ன்றது ரொம்ப அழகா இருக்கு நம்ம வீடு. அந்த மாக்கோலம் போடுறதுனால நம்ம வீடு வந்து மங்களகரமா இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம எறும்புக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு உணவு கொடுத்த பலனை வந்து நமக்கு கிடைக்கும். அதனாலே வந்து மாக்கோலம் வந்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வெள்ளி செவ்வாய்க்கிழமையில எப்பவுமே வந்து நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பூஜை பண்றப்ப நம்ம மகாலட்சுமி தாயாரை மட்டும் நம்ம தனியா வந்து வணங்கக்கூடாது. திருமாலோட மார்புல தான் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அதனால திருமாலையும் மகாலட்சுமி தாயாரும் ஒரு சேர்ந்து தான் நம்ம எப்பவுமே வந்து வணங்கணும். நம்ம இப்ப திருமாலை வந்து நம்ம வணங்குறோம்னா மகாலட்சுமி தாயாரை வந்து நினைச்சுக்கணும், மகாலட்சுமி தாயாரை வணங்குறோம்னா திருமாலை வந்து நினைச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து இருவரையும் ஒரு சேர்ந்து வந்து வணங்குங்க. அதே மாதிரி நம்ம பூஜை ரூம்ல வந்து மஞ்சள், குங்குமம், விபூதி இதெல்லாம் நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அது எப்பவுமே வந்து நிறைஞ்சிருக்கிற மாதிரி வைங்க. நம்ம வீட்டுக்கு யாராச்சும் சுமங்கலி விருந்தாளிங்க யாருமே வருவாங்க, அவங்கள வந்து எப்பவுமே வந்து நம்ம வெறும் கையோடு அனுப்பக்கூடாது. நம்ம வீட்டுல வந்து எப்பவுமே வந்து மஞ்சள் குங்குமம் இருக்கும், குங்குமம் கொடுத்து அனுப்பலாம். பூ இருந்தா பூ கொடுக்கலாம். நம்ம வளையல், ஜாக்கெட் பிட்டு இது ஏதாவது இருந்தா வந்து கொடுத்து அனுப்பலாம். வெறுமனே எப்பவும் வந்து அனுப்பக்கூடாது. நம்ம சிரிச்ச முகத்தோட அவங்கள வந்து உபசரிக்கணும். இப்ப வராங்கன்னா யார் மூலியமா வந்து மகாலட்சுமி தாயார் வருவாங்க, நம்ம சிரிச்ச முகத்தோட அந்த உபசரிக்கிறத பார்த்துட்டு மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டிலே இருப்பான்னு சொல்லுவாங்க.
அதனால எப்பவுமே வந்து வெறும் கையோட அனுப்பாம நம்ம வீட்டுல எது இருக்கோ பூ, மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி ஏதாவது வந்து கொடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மாசத்துல ஒரு நாள் மகாலட்சுமி தாயாருக்கு மகாலட்சுமி பூஜை வந்து பண்ணணும். முடியலன்னா ஒரு 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை வந்து பண்ணணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தாலே நம்ம வீட்டுல வந்து செல்வ வளம் எல்லா வளமும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு பூஜை ரூமுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு வந்து நம்ம சமையல் அறைக்கும் கொடுக்கணும். சமையல் அறையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே அந்த சுத்தமா வச்சிருக்கணும். சிங்க்ல ஃபுல்லா வந்து ஜாமா இருக்கக்கூடாது, டஸ்ட்பின்ல வந்து குப்பையா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இல்லாம வந்து எப்பவுமே வந்து பூஜை ரூமுக்கு நிகரா வந்து சமையல் அறைன்னு பார்க்கணும். எந்த வீட்டுல வந்து பூஜை அறை, அதுக்கப்புறம் சமையல் அறை இதெல்லாம் வந்து சுத்தமா இருக்கும், அங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க கண்டிப்பா. இந்த மாதிரி ஒரு சில டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணாலே நம்ம வீடு வந்து எப்பவுமே வந்து லட்சுமி கடாட்சமா மங்களகரமா இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில வந்து பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து பசங்களுக்கெல்லாம் டீ போட்டு கொடுத்துட்டு எனக்கு வந்து சங்குப்பூ டீ வந்து போட்டுக்கிட்டேன். இப்பெல்லாம் வந்து பூ கொஞ்சம் அதிகமா இருக்கு. அப்பெல்லாம் வந்து வாரத்துல ஒரு நாள் 2 வாட்டிக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி சங்குப்பூ டீ வந்து போட்டுப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 20 பூவுக்கு மேல பூத்து இருந்தது. மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ஃபுல்லா வந்து மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. வேர் மட்டும்தான் இருக்கு, மத்தபடி பாத்தீங்கன்னா பூவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து துளிர் வச்சு மறுபடியும் வந்து சங்குப்பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து டீ போடுறேன். டீ போட்டேன், பசங்கெல்லாம் டீ கொடுத்துட்டேன். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா டீ வேணுமா, அதுக்காக வந்து என் காலு கீழே வந்து கிச்சன்ல வந்து சுத்திட்டு இருக்காரு. இப்ப அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பால் வந்து சுடுது, அதனால ஆற வச்சிருக்கேன். அதுக்குள்ள வந்து நிக்கிறாரு. பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உடம்பு ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஆக்டிவா தான் இருக்கா. சாப்பாடுலாம் நல்லா சாப்பிட்றான். இருந்தாலும் வந்து அந்த கால் மட்டும் நடக்க முடியாம ஆயிடுச்சு. இந்த பாலை கூட பாத்தீங்கன்னா அவனால முழுசா வந்து நின்றுட்டே கொடுக்க மாட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே படுத்துப்பான். படுத்துட்டு தான் வந்து ஏதாவது சாப்பிடுவான். இந்த மாதிரிதான் இருக்கான். இன்னைக்கு லஞ்சுக்கு பாத்தீங்கன்னா சாதம், டால் வந்து சிம்பிளா தான் வச்சிருக்கேன். காவலி கிழங்கு அங்க வந்து கொஞ்சமா எடுத்துட்டு வந்தேன் இல்லையா, அது வந்து இருந்து சிப்ஸ் போட்டுட்டு அதை தான் வந்து இன்னைக்கு வேக வச்சு பொரிக்கலான்றதுக்காக பொரிச்சிருந்தேன். உருளைக்கிழங்குலாம் வந்து ஒரு 2 விசில் வச்சாலே வெந்துடும். இந்த கிழங்கு வந்து பாத்தீங்கன்னா 7-8 விசில் வச்சுட்டேன். அப்போ அதுக்கப்புறம் தான் வெந்திருந்தது. ஃபர்ஸ்ட் 4 விசில் வச்சேன், வேகவே இல்லை. அதுக்கப்புறம் வேகவே இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் வச்சிருந்தேன். 7-8 விசில் வச்ச பிறகுதான் ஓரளவுக்காச்சும் வெந்திருந்தது. சரி, இந்த கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு பொரிச்சா உருளைக்கிழங்கு மாதிரி பொரிச்சா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் பொரிச்சிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. நிறைய பேர்கிட்ட ஒரு ஷார்ட் வீடியோல வந்து இந்த கிழங்கு வந்து பாத்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து எனக்கு தெரியலக்கா, நான் பார்த்தது கிடையாது. இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்க ஊர் சைட்ல ஒரு பேர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பேர் சொல்லியிருந்தீங்க. எங்க ஊர் சைட்ல வந்து இதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா காவலி கிழங்கு. நானே இவ்வளவு நாள் இங்க இருக்க இந்த கிழங்கு வந்து எங்க நாத்தனார் வீட்டுல இருக்கும். ஆனா நான் இதை எடுத்துட்டு வந்து சமைச்சது கிடையாது. இந்த டைம் தான் சமைச்சு எங்க ஓரத்தை வந்து சமைச்சிருந்தாங்க, நல்லா இருந்தது சொல்லிட்டு சரி, நானுமே வந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். இந்த வெத்தலை கொடி மாதிரி போகுது இல்லையா, அதுல போயிட்டு நல்லா உருளைக்கிழங்கு மாதிரி தொங்கும். நல்லாவே இருந்தது இந்த கிழங்கு. நான் எப்படி இருக்குமோ நினைச்சிட்டு தான் இருந்தேன். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போனா கண்டிப்பா வந்து இந்த கிழங்கு வந்து நான் விட மாட்டேன், பறிச்சுட்டு வந்துடுவேன். நல்லா இருந்தது. பசங்களுக்கு காலை டிஃபன் வந்து பாத்தீங்கன்னா தோசை ஊத்திட்டு நேத்து அரைச்ச தக்காளி சட்னி இருந்தது, அது கூட வந்து டால் வச்சு கொடுத்துட்டேன். பசங்களுக்கு இந்த டால் வச்சுட்டாலே தோசையில வந்து தொட்டு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் டால் வச்சுட்டு தொட்டுக்கு வந்து இந்த காவலி கிழங்கு வந்து பொரிச்சு வச்சுட்டேன். இதெல்லாம் கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதுசா செடியில வந்து பூ பூத்திருக்காங்க.
இந்த அரளிப்பூ செடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஓரவத்தி தான் வந்து 2 செடி வாங்கியிருந்தாங்க. அந்த வீட்டு பக்கம் வந்து ஒரு செடி வச்சிருக்காங்க, என்கிட்ட வந்து ஒரு செடி கொடுத்துருந்தாங்க. அந்த வீட்டுல சைடில் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு, இந்த சைடில் வந்து ரெட் கலர், நல்லா சூப்பராக இருந்தது கலரு. நான் எப்பவுமே வீடு கட்டிட்ட பிறகு இந்த கலர் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அதே மாதிரி வந்து எனக்கு வந்து அந்த கலர் வந்து அமைஞ்சிருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது பூத்த பிறகு. ஒருத்தவங்க வீட்டுல வந்து இந்த ரெட் கலர் அரளிப்பூ வந்து இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இதே மாதிரி இருக்கணும் நம்ம வீட்டுல வைக்கணும்னு நினைச்சிருந்தா அதே மாதிரி வந்து பூத்து இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள வந்திருந்தேன். அவன் வந்து அஜி வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து எழுப்ப சொல்லியிருந்தான். நான் மறந்துடுவேன், அடிக்கடி எழுப்ப சொல்லுவான். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றப்ப எழுப்புவ சொல்லுவான். நான் 6:30 மணிக்கு மேலதான் எழுப்புவேன். ஏமா எழுப்பலன்னு சொல்லிட்டு கேட்பேன். அதே மாதிரி நீ எழுந்திரிச்சோடனே எங்கம்மா போவேன்னு சொல்லிட்டு நான் கண்ணாடி பார்ப்பேன்டா இல்லைன்னா பாத்ரூம் போவேண்டான்னு சொல்லியிருந்தேன். கண்ணாடி பார்ப்பேன்னு சொன்னதால வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து எழுதிட்டு வச்சிருக்கா. இதை பார்த்துட்டு தான் நான் வந்து அதை மறந்துட்டேன். அதை பார்த்துதான் அவனை வந்து எழுப்பியிருந்தான். அதே மாதிரி எனக்கு சிரிப்பா வந்துச்சு அவன் எழுதி வச்சதை பார்த்துட்டு. என்ன எழுதி வச்சிருந்தான்னு பாத்தீங்கன்னா, அம்மா சீக்கிரமா எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு டாட் டாட் போட்டு வச்சிருந்தான். எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஜாமான்லாம் கழுவிட்டு கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரண்டை இதெல்லாம் வந்து பெரண்டை வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை வாங்கி வச்சிருந்தேன். வேலை வந்து ரொம்ப பிஸியா போனதால என்னால அதை கிளீன் பண்ண கூட முடியல. அது மட்டும் இல்லாம அந்த பெரண்டை வந்து கிளீன் பண்றதே கொஞ்சம் பயமா இருக்கும். ஆனா எப்படி கையில பட்டாலுமே வந்து அரிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதனாலே பயந்து பயந்து பாத்தீங்கன்னா அப்படியே வச்சிருந்தேன். சரி இன்னைக்குதான் கொஞ்சம் வந்து ஃப்ரீ டைம் கிடைச்சது, இதை கிளீன் பண்ணலான்றதுக்காக அதை எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதினா வந்து எப்பவே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது இன்னைக்குதான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு ஒரு கட்டு. அதையுமே ஆயத்துக்காக எடுத்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எங்க ஓரவத்தி வந்து பசலைக்கீரை கொடுத்துருந்தாங்க, கலவைக்கீரை இதெல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. சரி எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வச்சிருந்தா சனிக்கிழமை நாளைக்கு வந்து கீரை கடைஞ்சிக்கிறதுக்கு துவையல் அரைக்கிறதுலாம் கரெக்டா இருக்குன்றதால டிவில வந்து ஜோ மூவி வந்து போட்டு விட்டுட்டு உக்காந்துட்டேன். ஏற்கனவே வந்து ஜோ மூவி பார்த்துட்டேன். அது வந்து பாத்தீங்கன்னா பாதியில இருந்து முக்கால்வாசில இருந்து தான் பார்த்தேன்னா பாதியில இருந்து பார்த்தனான்னு தெரியல. அதுக்கப்புறம் சரி ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கலான்றதுக்காக அதை போட்டு விட்டுட்டு கிளீன் பண்ணிட்டே இருந்தேன். இந்த பிரண்டை வந்து எப்படி ஆஞ்சாலுமே வந்து கையில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம நம்மன்னு பிக்க ஆரம்பிச்சிடுது. அதை தண்ணி ஊத்தி கழுவுறப்பையும் நம்ம நம்மன்னு பிக்க ஆரம்பிச்சு பார்த்து பார்த்து நான் ஆஞ்சேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊத்தி கழுவுறப்ப பாத்தீங்கன்னா துவையில அரைக்கிறப்ப மாட்டிக்கிட்டேன். நல்லா வந்து கை வந்து ஊற ஆரம்பிச்சிருச்சு. அதனால ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா கவர் போட்டுட்டு தான் உரிச்சுட்டே இருந்தேன். அந்த எண்ணெய் தடவைனா வந்து அந்த நம்ம நமக்குலாம் பிக்காதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயம், எங்க அந்த பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் வந்து கவர் போட்டுட்டு தான் ஆஞ்சிட்டே இருந்தேன். கவர் போட்டுட்டு ஆயிருந்தாலும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆயிரத்துக்கே வரல. அதுக்கப்புறம் ஒரு கையில மட்டும் படாம ஒரு கையில மட்டும் கவர் போட்டுட்டு வந்து ஆஞ்சிருந்தேன். இது வந்து கொஞ்சம் முத்தன பிரண்டையா இருக்கிறதுனால கொஞ்சம் ஆயறதுக்கு வந்து கஷ்டமாவே இருந்தது. எனக்கு வந்து இந்த பிரண்டை துவையல் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இந்த ஆயறதுக்கு பால் மாறிட்டே பாத்தீங்கன்னா நான் வாங்குறது கிடையாது. ஒரு அக்கா வந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இங்க வந்து பக்கத்துல வந்து தூதுவளை இருக்கு, அதுக்கப்புறம் முடக்கத்தான் கீரை, இந்த மாதிரி எங்க வீட்டு எதிர்க்கே இருக்கு. சைட்ல வந்து கொடி நிறைய இருக்கு. ஆனா அந்த பிரண்டை மட்டும் பாத்தீங்கன்னா நானும் தேடி பார்த்துட்டேன், ஆனா கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால அந்த அக்கா எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அதை அது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளுக்கு அப்புறம் தான் 1000 ஒரு மாதிரி வதங்கி போன மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி கவர்ல அங்கங்கே போட்டு வச்சுட்டு வீட்டையே வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே தான் வீடியோ எடுத்திருந்தேன். விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி போடுவேன். எல்லாம் வத்தி இருந்தால் ஏற்றி விடுவேன். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை. நான் எப்பவுமே ஈவினிங் வந்து விளக்கு ஏற்றுறேன்னா ஒரு விளக்கு 2 விளக்கு மட்டும் ஏற்ற மாட்டேன். எப்பவுமே நான் காலையில ஏற்றுறேன் பார்த்தீங்கன்னா எல்லா விளக்கும் ஏற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஈவினிங் வந்து ஏற்றுவேன். எனக்கு வந்து ஒரு விளக்கு ஏற்றிட்டு ஒரு விளக்கு ஏற்றாம இருக்க விருப்பம் கிடையாது. அதனால எல்லா விளக்குமே வந்து ஏற்றிடுவேன். ஒரு சிலர் வந்து காலையில வந்து நைவேத்தியம் வைக்கிறோம், ஈவினிங் வந்து நைவேத்தியம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. காலையில வந்து பால், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி கேசரி இந்த மாதிரி வைக்கிறீங்கன்னா அதை வந்து எடுத்துடலாம். ஈவினிங் வந்து நீங்க பூஜை பண்றீங்கன்னா ஏதாவது உங்ககிட்ட வாழைப்பழம், கொய்யாப்பழம் இதை வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணிக்கலாம். இல்ல காலையில வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி பேரிச்சம்பழம், பாதாம், திராட்சை இதெல்லாம் வைக்கிறீங்கன்னா அதை வந்து நம்ம எடுக்க மாட்டோம், அப்படியே வந்து இருக்கும். ஈவினிங் வந்து அதே தான் வச்சுப்பேன். நான் வந்து காலையில அந்த மாதிரி தான் வச்சிருந்தேன், அதே வந்து ஈவினிங்கும் வந்து வச்சிருக்கேன். விளக்கேத்தும் போது எப்பவுமே வெறுமனே விளக்கேத்தாம கற்கண்டு இது மாதிரி ஏதாவது ஒண்ணு வச்சு விளக்கேத்துங்க. சாப்பிட்டுலாம் முடிச்சதுக்கு அப்புறம் புது அடுப்பு வந்து வாங்கியிருந்தோம். அதுதான் வந்து ஃபிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டோம். ரொம்ப நாளா வந்து இந்த பழைய அடுப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த எரியறப்பே பாத்தீங்கன்னா தானா போகையும் ஒரு மாதிரி எரியாது. இந்த மாதிரி நிறைய அந்த அடுப்பை வச்சுட்டு ரொம்ப இதா இருந்தது. நானும் இவர் வந்து ரொம்ப நாளா வந்து புது அடுப்பு வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அவரும் வந்து வாங்கி தர மாதிரி இல்லை. சரின்னு சொல்லிட்டு என்னோட காசுல தான் வந்து வாங்கியிருந்தேன். நிறைய பேர் ஷார்ட் போட்டிருந்தேன். இதோட விலை வந்து கேட்டிருந்தீங்க. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 3955 ரூபா. 3 பர்னர் வந்து வாங்கியிருந்தோம். பிளிப்கார்ட்ல வந்து வாங்கியிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்க பிளிப்கார்ட்லேயே பிளிப்கார்ட் கம்பெனி வந்து வாங்கியிருந்தோம். அது வந்து 2000க்கு வந்து போட்டிருந்தோம். அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பழைய அடுப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்திக்காரங்க கிட்ட தான் வாங்குறது. அது அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை. கிளாஸ்ல ஒரு மாதிரியா இருக்கு. எரியதுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயமா இருக்கு. அதனால சரி கம்பெனியா வாங்கிக்கலான்றதுக்காக இந்த அடுப்பு வந்து வாங்கியிருந்தோம். வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து எடுத்து வச்சு போட்டெல்லாம் வச்சு நம்ம பால் காய்ச்சணும்னு நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வேலையா இருந்ததால ஃபிட் பண்ணவே இல்லை. நைட்டு தான் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அதுக்கப்புறம் பால் காய்ச்சிருந்தேன். ரொம்ப நல்லாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் பூ போட்ட டிசைன் தான் வச்சிருந்தேன். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா பூ போட்ட டிசைன்லாம் வந்து இந்த கம்பெனி இதுல வந்து பாக்குறப்ப ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. சரி பிளைனாவே வாங்கிக்கலான்றது பிளைனா வாங்கிட்டோம். அந்த இந்திக்காரன் கிட்ட வாங்கின அடுப்புல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். ஒத்திப்பெட்டி தேவையில்ல, லைட்டர் தேவையில்ல. இது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இல்ல. ஆட்டோமேட்டிக் வாங்க போனா நிறைய ரேட் ஆகுது. அதனால வந்து இந்த பட்ஜெட்டுக்கே போதும்னு வாங்கிட்டோம். அந்த ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா நான் லைட்டர் இல்லாம தான் நான் வந்து அடுப்பே வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த அடுப்பு வாங்கின பிறகுதான் லைட்டே வந்து வாங்கிட்டு வந்தது. எல்லா அடுப்பும் நல்லா எரியுதான்னு செக் பண்ணி பார்த்தா நல்லாவே எரியுது. இதோட இந்த vlog முடிச்சுக்க இன்னைக்கு ஒரு பர்த்டே விஷஸ் மட்டும் பார்த்துக்கலாம். நம்ம ஃபேமிலியில சுலோச்சனா சிஸ்டரோட அக்கா பையனுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. லோகேஷ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.